தமிழர்களை தலைகுனியச் செய்யும் இன்றைய அரசியல். 5 மாவட்டங்களில் அளவு கடந்த கூட்டம். கூட்டங்கள் நடத்திய தாவேக்காவினரின் ஆட்டம். ஆளும் வர்க்கமும் அவர்களின் அடிவருடிகளுக்கும் செமையான காட்டம். டாஸ்மாக் போதை, ஊழல் பணத்தால் அரசியல்வாதிகள் வீசும் பணத்தின் போதை, பதவி போதை ஆகியவற்றால் சிந்தனை மழுங்கி போய் எண்ணற்ற இளைஞர்கள் எந்த அளவு கண்மூடித்தனமான செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள் என்பதற்கு கரூர் சம்பவம் ஒரு கண்கூடான பாடம். கூட்டம் கூட்டியவர் மறைந்து போனார். கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்புள்ளவர் அதை கோட்டை விட்டுவிட்டு இன்று அரசியல் செய்கிறார். வாழ வேண்டிய இளையோரை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்த குழந்தைகளை இழந்தவர்களுக்கு காம்பன்சேஷன் என்ற பெயரில் வீசி எறியப்படும் பணம். விலைமதிப்பற்ற தங்களது உயிர்களைப் பற்றி இறந்து போனோரும் நினைக்கவில்லை, இப்போது இதை வைத்து அரசியல் செய்பவரும் நினைக்கவில்லை. என்றுதான் திருந்துவர்கள் இந்த தன்மான தமிழர்கள்? இதுதான் தமிழ்நாட்டின் தலைவிதியா?